எனக்கு ரொம்ப பிடிச்சது, நான் திருநங்கைகள் பற்றி ஒரு வாட்டி ஒரு கவிதை எழுதியிருக்கேன்.
நீங்களே சொந்தமாவே எழுதுனீங்களா?
நானே எழுதினது. அவளுக்கும் ஒரு மனதை வைத்தாய், அவனுக்கும் ஒரு மனதை வைத்தாய், என் மனதை மட்டும் ஏன் ஊஞ்சலாட வைத்தாய், ஏன் நீ ஊமையாகி நின்றாய். தாயும் என்னை தள்ளி வைத்தாள், தந்தை என்னை அழ வைத்தார், உலகம் என்னை கேலி பேசியது, இருந்தும் உன்னை நாடினேன் உதவுவாய் என்று. பெண்ணுக்கென அறிவு தந்தாய், ஆணுக்கென ஆளுமை தந்தாய், எனக்கென என்ன தந்தாய், கண்ணீர் ஒன்றை தவிர. இறைவா, உன் கவிதையில் எழுத்து பிழையும் நானோ, பிழை திருத்தவும் மறந்தாயோ. கடவுளின் கண்ணீரில் மலர்ந்த மலர் நானோ, மாலை சூடுவதற்கில்லை மண்ணில் புதைப்பாரோ. தாயே என உனை நான் வணங்க, எனக்கு தாய் என்ற உயர்வை ஏன் நீ தர மறந்தாய். காலங்கள் மாறின, கௌரவம் கிடைத்தது, மாற்றங்கள் நிகழ்ந்தன, மதிப்பு வந்தது. இருந்தும் மனமோ இந்த கேள்வியை உன்னிடம் கேட்க துணிந்தது. மறுபிறவி ஒன்றிருந்தால் மனதார வேண்டுகிறேன் இறைவா, உன் கருணை கடலில் ஒரு துளியேனும் எனக்கு பருகத் தருவாயா, கேட்கிறாள் ஒரு திருநங்கை இறைவனிடம்.
யா,
அவங்க லைஃப்ப வந்து அழகா ஒரு கவிதையா சொல்லிட்டாங்க.
சூப்பர் சூப்பர்.
அவங்க என்னென்ன கஷ்டப்படுறாங்க எல்லாமே ஒரு கவிதையா அழகா சொல்லி.